ஜெய் ஸ்ரீராம். வட இந்தியாவில் ஒரு புரட்சி தலைவர் ராமர். சூழ்ச்சி எது? தேஜஸ்வி யாதவை முதலமைச்சராக்க வேண்டும், லாலு செய்த சூழ்ச்சி. அதை ராமருக்கு முன் ராமருக்கு பின், பிராண பிரதிஷ்டைக்கு பின் N D A ஒன்றாகிறது. இந்தி கூட்டணி என்பது மரணம் அடைந்து விட்டது ராமர் பிரதிஷ்டைக்கு பிறகு. விஜயகாந்தனுடைய துணைவியார் பிரேமலதாவிடம் அமித்ஷா பேசினார்.
அப்படி பேசுறப்ப கூட்டணி பற்றி ஏதாவது பேசுறாங்களா? காங்கிரசுக்கு யூபியில பதினோரு சீட்டை விட்டு கொடுக்கறதுக்கு அகிலேஷ் யாதவ் தயாராகிவிட்டார்.
அதே அகிலேஷ் யாதவ் சொல்லிருக்கார், பதினோரு கேண்டிடேட் இருக்கான்னு கேட்டிருக்காரு.
காங்கிரசுக்கு இந்த தடவை எவ்வளவு சீட்டை டிஎம்கே ஒதுக்கும் பட்ட நாமமா?
கேமராமேன் இல்ல இல்ல மூணு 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 ராகுல் காந்தி எவ்வளவு நாள் இருக்காரோ அவ்வளவு நாள் நரேந்திர மோடி வெற்றி பெற்றுக் கொண்டே பெற்றுக்கொண்டே பெற்றுக்கொண்டே இருப்பார்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உங்க அத்தனை பேருக்கு ஒரு சர்ப்ரைஸ். கோலாகலாஸ் டிவியினுடைய நம்முடைய விவாத அரங்கத்தில் எப்போதுமே காணொலி வாயிலாக பங்கேற்று வந்திருக்கக்கூடிய பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் இன்னைக்கு சென்னைக்கே வந்திருக்கிறார். சென்னையில ஸ்டூடியோவில் அவரை நேரில் சந்தித்து ஒரு நேர்காணலை உரையாடலை மேற்கொள்ள இருக்கிறோம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் ஸ்ரீனிவாசன், நமஸ்காரம். மட்டற்ற மகிழ்ச்சி.
நீங்க வந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நீங்க டெல்லியிலிருந்து சென்னைக்கு வந்தாலும் வந்தீங்க, அங்க பீகார்ல ஒரு ரணகளம் ஆகி கொண்டிருக்கிறார். ஆக்சுவலா வெள்ளிக்கிழமை கோலாகலாஸ் டிவியில ஒரு காணொலி வந்தது.
பார்த்தேன், நானும் பார்த்தேன்.
எஸ், அந்த காணொலியுடைய தலைப்பே என்னன்னா, பீகார் அரசு கவிழ்கிறது அப்படிங்கிற தலைப்பே கொடுத்தோம். சில டெவலப்மெண்ட்ஸ் நம்ம நேயர்களுடைய விருப்பத்துக்காக நான் சொல்ல வேண்டியது. கர்பூரி டாக்கூருக்கு பாரத் ரத்னா அவார்டு கொடுத்தாலும் கொடுத்தாங்க. கொடுத்ததுல இருந்து அந்த அரசியல் கம்ப்ளீட்டாக மாறியது. அப்படி கொடுத்தமைக்காக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்த நிதிஷ்குமார். அப்போ வாரிசு அரசியலை அவர் வந்து ஒரு பிடி பிடிக்கிறார். உடனே அதற்கு ரியாக்ஷன் கொடுக்கிற சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய லாலுடைய மகள் ரேணுகா ஆச்சாரி. அதற்கப்புறத்துல இருந்து ரொம்ப சூடு பிடிக்கிறது. இதற்கிடையில பிஜேபி மிக முக்கிய தலைவரான சுஷில்குமார் மோடி ஐக்கிய ஜனதா தளத்துக்கான எங்கள் கதவு நிரந்தரமாக மூடப்படவில்லை, தேவைப்படும் போது கதவு திறக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சோ நிலைமை முற்றி வருவதை உணர்ந்த மல்லிகார்ஜுன கார்கேயும் சோனியாவும் நிதிஷ்குமாரை தொடர்பு கொள்ள முயற்சி செய்தார்கள். ஆனால் நிதிஷ்குமார் போனை எடுக்கல. இந்த சூழ்நிலையில பீகார் ஆளுநர் கொடுத்த குடியரசு தின விருந்துல நிதிஷ்குமார் கலந்து கொண்டார், தேஜஸ்வி யாதவ் கலந்து கொள்ளவில்லை.
இதுக்கு இடையில சனிக்கிழமை காங்கிரசும் ஆர்ஜேடி எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அவசர கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள்.
இன்றைக்கு காலை தன்னுடைய ராஜினாமாவை நிதிஷ்குமார் அறிவித்திருக்கிறார். பீகார் ஆளுநரை அவர் சந்தித்திருக்கிறார்.
आज हमने मुख्यमंत्री से इस्तीफा दे दिया और जो सरकार थी उसको भी समाप्त करने का हमने आज गवर्नर साहब को दे दिया। अभी अभी हम जो पहले गठबंधन को छोड़ के नए गठबंधन बनाए थे।
அநேகமாக இன்றைக்கு மாலை நான்கு மணி அளவில் அல்லது திங்கட்கிழமை காலை அவர் புதிய அரசின் முதல்வராக பதவியேற்பார் என்று நாம் கேள்விப்படுகிறோம்.
பிஜேபி சைடுல ரெண்டு துணை முதல்வர்கள் பதவி ஏற்பார்கள் அப்படிங்கிற அளவுல ஒரு பெரிய டெவலப்மெண்ட். இதுக்கு மத்தியில புதிய அரசு பதவியேற்க விடாமல் தடுப்பதற்காக இவர் லாலு ஒரு பிளான் ஒண்ணு பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் வந்து இப்போ எங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, அதனால ஃப்ளோர் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் கோரிக்கை விடுக்க இருக்கிறார். ஆளுநர் கேட்கலைன்னா சுப்ரீம் கோர்ட் போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ஃப்ளோர் டெஸ்ட்னு வந்தாச்சுன்னா அதுல வந்து யாரு தீர்மானிக்கிறவர்னா சபாநாயகர் தான். இன்றைக்கு பீகாருடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய அவாத் பிஹாரி சௌத்ரி வந்து ஆர்ஜேடியை சார்ந்தவர், லாலுவின் கட்சியை சார்ந்தவர். சோ பெரிய குழப்பம் இருக்கு. அடுத்த எப்படினாலும் ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தை அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைகீழாகும் போல இருக்கு பீகார் அரசியல். இது அத்தனையும் பற்றி டெல்லியிலிருந்து சென்னைக்கு வந்திருக்கிற நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்?
ராமருடைய சக்தி,
ஒரே வரியில முடிச்சீங்களா? சரி, சொல்லு.
ராமருக்கு இருக்கக்கூடிய அபார சக்தி. ராமர் என்று சொன்னது வட இந்தியாவில் ஒரு புரட்சி தலைவர் ராமர். எட்டு மாநிலங்கள் ஸ்ரீனிவாசன், எட்டு யூபி, பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அடுக்கிக் கொண்டே போகலாம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட். ராமர் என்றால் கண்ணீர் விட மாட்டார்கள், கண்ணீர் ரத்தம் விடுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு விசுவாசமுடைய ட்ரஸ்ட். ராம் is Maryada Purushottam, Ram Ki Jai, Jai Sriram அப்படின்னு கத்துவாங்க. ஒண்ணும் அவ்வளோ பற்று. அதுதான் சார் மாத்தி, இது ஒரு தெய்வ சக்தி தான் சார் பண்றது. எந்த ராமர் கோவில் கட்டுவதற்கு அத்வானியை கைது செய்தாரோ லாலு யாதவ், அவருக்கு அவருடைய மகனை முதலமைச்சராக பண்ணாமல் இருக்கிறதற்காக ஒரு தாக்கம் தான் ராமர் கொடுத்த வரம் அது. இல்லை என்றால் தேஜஸ்வி யாதவை முதலமைச்சராக்க வேண்டும் என்று பகற்கனவு கொண்டு கொண்டிருந்தார் லாலு யாதவ். அதை முறியடித்தார் நிதிஷ்குமார். அதையும் தவிர நிதிஷ்குமாருடைய பெயர் முதல் பிரதமர் அமைச்சருக்கு முன்மொழியும் போது ராகுல் தடுத்தார்,
பிரதமர் வேட்பாளர்
கட் பண்ண. எப்படி ஐயா கருணாநிதி அவர்கள் மூப்பனார் பெயர் கட் பண்ணார்.
அது மாதிரி
அதே மாதிரி ஒரு அரே பாய் நிதிஷ்குமார் ஆயேகா, मैं एयरपोर्ट में जाकर के प्रधानमंत्री का स्वागत करूं, நான் போய் ஆரம்பிப்பேனா அப்படின்னு கேட்டார் அந்த கூட்டத்திலேயே.
அதே போல இந்த கூட்டணி இந்தி கூட்டணியுடைய கன்வீனர் ஆகிறதுக்கு லாலுவே முட்டுக்கட்டை போட்டாங்க நிதிஷ்குமார்.
மட்டும் காரணம் என்னவென்றால் நிதிஷ்குமாரை வளர விடக்கூடாது, தன் மகனை வளர விட வேண்டும் என்ற ஒரு சூழ்ச்சியில் அது நடந்தது. அந்த சூழ்ச்சியை லல்லன் என்பவர் தீவிரமாக ஜேடியுவை உடைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தார். அதை நிதிஷ்குமார் பிரிந்து லல்லன் சிங்கியாவை கட் பண்ணிட்டார். அவரை துணைத் தலைவர் இருந்து எடுத்துட்டார். பிரசாந்த் கிஷோர் இருந்தார், அவர் எடுத்தார். பிறகு தானே தானே தலைவராயிட்டார் அந்த அந்த அமைப்பிற்கு, ஜேடியு என்ற அமைப்பிற்கு. இந்த பின்னணி தாங்கள் விவரமாக கூறியிருக்கிறார். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா பீகார் அரசு நல்லா புரிஞ்சுது. சூழ்ச்சி எது? தேஜஸ்வி யாதவை முதலமைச்சராக்க வேண்டும், லாலு செய்த சூழ்ச்சி.
ஓகே,
அதை சிம்பிள் சிம்பிள் தான் சார்.
அதை வந்து கட் பண்ணுங்க.
அது தெரிஞ்ச உடனே ஒரே ஒரு போன் யாருக்கு? நான் ஒரு திரை மறைவு சம்பவத்தை கோலாகல நேயர்களுக்கு வெட்ட வெளிச்சமாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இது வேற எந்த சேனலிலோ பத்திரிகையிலோ வராது. நிதிஷ்குமார் அவர்கள் பீகார் முதலமைச்சர் ஒரு முக்கிய புள்ளியுடன் பேசிக் கொண்டிருந்தார். நான் அருகே இருந்தேன். என்னுடைய மகன் திருமண விழாவிற்கு அழைப்பிதழ் கொடுக்க சென்றிருந்தேன்.
ஓகே,
ஒரு ஏக் மினிட் பையா அந்த ஜாவுங்கான்னு உள்ள போனார். வெளில வந்து புன்முறுவல் அவருடைய முகத்தில்.
யார்? நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார் யாரிடம் டெல்லியில் பேசினாரோ அவருடைய முகத்தில்.
ஆ ஓகே ஓகே ஓகே,
நீங்க பேசினது யாருன்னு கேட்டா சொல்லுங்க, நான் மட்டும் சொல்றேன். நீங்க கேளுங்க, நான் சொல்றேன்.
கேட்கறத சொல்ல முடியும்.
சொல்ல மாட்டேன், எதுக்கு சொல்றேன்?
சரி, அப்படின்னா கேட்கிறேன், அப்படின்னா கேட்கிறேன், சொல்லுங்க. அவர் யார்?
ராஜ்யசபாவின் துணைத் தலைவர் ஹர்வன்ஷ் பத்திரிகையாளர்.
ஓ, ஓகே ஓகே ஓகே, அவர் ஆல்ரெடி பத்திரிகை.
சீனிவாசன் மாதிரி சீனிவாசன் மாதிரி ராஜகோபாலன் மாதிரி இருபத்தி நாலு ஏழு மணி நேரம் பத்திரிகை தொழிலாக இருந்த அவர் இன்று ராஜ்யசபாவின் துணைத் தலைவராக இருக்கிறார்.
எஸ் எஸ் எஸ்
அரே பாய் காம் கதம் ஹோ கயா அப்படின்னு பேசுறார்.
ம் ம் ம்
அப்படியே எல்லாம் முடிஞ்சு போச்சு விஷயம். இவர் இங்கே கேட்கிறார், मैं प्रधानमंत्री से बात कर लूं, நான் பிரதான் மந்திரி கிட்ட பேசட்டுமா கேட்கிறார்.
ம் ம்
இந்த சைடு அந்த சைடுல இருந்து வருது, பாட்னால இருந்து வருது.
ம்
चालू कर दीजिएगा, शुरू कर दीजिएगा, அது பீகாரி பாஷையில நீ ஆரம்பிச்சிரு.
ம் ம் ம்
என்ன அர்த்தம்? அதற்கும் நரேந்திர மோடிக்கும் லாலு திரு நிதிஷ்குமாருக்கும் இடையே இருப்பது ஹரிவன்ஷ் பாபு.
ஓகே,
அவருக்கு பதவி நீக்கம் செய்யாமல் இந்த பதினேழு மாதங்கள் அவர் ஜேடியு ஆர்எல்டி இருந்தாலும் நரேந்திர மோடியினுடைய அனுமதியுடன் துணை தலைவராக ராஜ்யசபாவுக்கு தொடர்ந்து இருந்தார்.
எஸ்
அதற்கு நிதிஷ்குமார் ஒரு விண்டோ திறந்து வச்சிருந்தார்.
கதவு திறக்கல, விண்டோ தான் இருந்தது.
ஓகே ஓகே. ஏன்னா ஹரிவன்ஷ் வந்து ஆல்ரெடி ஐக்கிய ஜனதா தளத்தை சேர்ந்தவர் தான். ஆனா நிதிஷ்குமார் வந்து லாலோட கைகோர்த்த போதும் அவர் அந்த கூட்டணிக்கு எதிராக இருந்தார். ஆனா நிதிஷ்குமாருக்கு எதிராக அந்த கூட்டணிக்கு எதிராக தனித்து இயங்கினார்.
லாலு யாதவுக்கு எதிரி மோடி.
அவரை ரெக்கக்னைஸ் பண்ணார் மோடி.
மோடி லாலு யாதவுக்கு எதிரி.
ஆஹ்
லாலு யாதவ் சொல்லிட்டே இருக்காரு, அந்த ஹரிவன்ஷ் பாபு எடு எடுன்னுட்டா மாட்டேன்ட்டார். மோடி மாட்டேன்ட்டார், நிதிஷ்குமார் மாட்டேன்ட்டார். ஆக மொத்தம் உயர் மட்டத்தில் ஒரு மாபெரும் கட்டமைப்பு.
சார் இப்போ
இது இது யாரும் சொல்ல மாட்டாங்க.
இது ரொம்ப பெரிய கிரேட் நியூஸ், ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான செய்தி.
நான் ஐ விட்னஸ் டு
சார் இது எப்படி இப்போ ஃப்ளோர் டெஸ்ட்ங்கிற லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறாங்க. ஃப்ளோர் டெஸ்ட்ல வந்து போகாதுங்களா?
அவ்வளவு தூரம் போகாது சார், போகாது
ஆனா இந்த கோர்ட்டு கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஃப்ளோர் டெஸ்ட் உத்தரவிடுவாங்க.
சார். மகாராஷ்டிரா சீஃப் மினிஸ்டருக்கு மேல உத்தவ் தாக்கரே பண்ணாரு. அங்க ராகுல் நார்வேக்கர் சம்மர் தானே, நான் ராகுல் நார்வேக்கர் ஒண்ணும் கிடையாது.
ஸ்பீக்கர் ம்
ஸ்பீக்கர் என்பது அதெல்லாம் விட்டுருங்க. காங்கிரஸ்ல பதிமூணு எம்எல்ஏ இருக்காங்க, பத்து ராஜினாமா பண்ணாங்க.
சார் இப்போ நான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னால கேள்விப்பட்ட ஒரு விஷயம், பீகார்ல இருக்கக்கூடிய பத்தொன்பது காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பெரும்பாலானவர்கள் நிதிஷ்குமாரோட வந்துருவாங்க.
அதான் நான் சொல்றேன்
எஸ், அப்போ இந்த நம்பரை பிரேக் பண்றதுக்கு ஜிதன் ராம் மாஞ்சியினுடைய நாலு பேரு, அதே போல இந்த மஜ்லிஸ் கட்சியை சேர்ந்த அஞ்சு பேர், இவங்களுக்கு லாபம் வலைவீசி கொண்டிருப்பதாக பலவிதமான தகவல்.
சார். ஒன்னே ஒண்ணு சார், இந்த சிட்டிங் எம்எல்ஏக்கு பவர்ல இருக்கணும் முக்கியமா, பவர்ல எதிராக முக்கியமா சார்? அந்த நீங்க சொன்ன மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன் சார். ஜீதாராம் மாஞ்சி என்பவர் நரேந்திர மோடிக்கு மிகவும் நெருக்கமாகவர். அவர் லாலு யாதவ் பேச்சு கேட்க மாட்டார் என்று தான் பீகாரிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. எது இருப்பினும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கற்பனை பார்க்கறாங்க சார். ஒரு சேஃபா இருக்குது பிஜேபி எம்பி எம்எல்ஏ சொல்லிதான்
சரி, அப்படின்னா கடைசியில வெற்றி யாரு?
நரேந்திர மோடி பாஜக
பாஜக. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து பிரசாந்த் கிஷோருடைய அப்சர்வேஷனை வந்து ஒண்ணு இல்லைன்னு சொல்லி ரூல் அவுட் பண்ணிடுவோம். அவர் வந்து ஒரு எக்ஸ்பர்ட். அவர் வந்து ரீசெண்டா அவர் சொல்லியிருந்தார், பிஜேபிக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தார் எங்க நிதிஷ்குமார திரும்பவும் என்டிஏல சேர்த்துட்டு அவரோட கூட்டணி வச்சுட்டு பீகார்ல நிக்கட்டும், அஞ்சு சீட் ஜெயிக்கிறாங்களா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு நிதிஷ்குமார் அன்பாப்புலர் அப்படிங்கிறத கோட் பண்றோம். இப்போ திரும்பவும் நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணிக்குள்ள வந்தார், பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி என்டிஏவுக்கு பிஜேபிக்கு பாதிப்பு ஏற்படாது.
ஓ, அதுக்கும் ராமர் தானா?
சார், நீங்க எந்த கேள்வி கேளுங்க சீராங்க
என்ன சார் சர்வலோக நிவாரணி மாதிரி கொண்டு போறீங்க ராமரை?
சொன்னா கேட்க மாட்டேன்.
சொல்லுங்க சார்.
ராமர் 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 ஜெய் ஸ்ரீராம் அவருக்காக அதுக்கு மேல கிடையாது சீனிவாசன். ராமர் ஆப்ஷன் பண்ண சார்
ஏன் சார் நீங்க ஜெய் சார் நீங்க ஜெய் ஸ்ரீராம் நிதிஷ்குமார் உள்ள விட்டீங்க, இப்ப உத்தரவு கொடுப்பீங்களா? அதுக்குள்ள ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு என்ன சார்
அப்படி அது அது கிடையாது. ஒரு அழுத்தத்தை சொல்லுகிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், சீதா மகரி என்று ஒரு இடம் இருக்கிறது பீகாரில். சீதை பிறந்த ஊர்.
ஓகே, இன்னொன்னு நேபாள சொல்லுவாங்க ஜனக்புரிய, அது ஒரு பல ஐதீகம் இருக்குன்னா இங்கதான் பிறந்தா இங்கதான்.
ராமருக்கு ஆமாம், அது பீகார் சீதாமகினே இருக்கு பேரு, டிஸ்ட்ரிக்ட் பேர், டிஸ்ட்ரிக்ட் பேரே சீதாமகி பேர்.
ஓ
ஆக மொத்தம் பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் நேபாளுக்கும் அந்த ஒரு காரிடார் என்று போட்டே ஆனால் அம்மையார் சுஷ்மா ஸ்வராஜ் சொன்னது பசுபதி டு திருப்பதி என்று சொன்னார்கள் நக்சலை காரிடாரை பற்றி.
ம்
ஆனாலும் கசு காத்மாண்டு, அயோத்தியா, சீதாமகரி இந்த மூணுத்தையும் பார்த்தீங்கன்னா பீகார்ல இருக்கவங்க எல்லாம் நேபாளில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பொன் கொடுப்பது, மகன் எடுப்பதெல்லாம் உண்டு.
ம் ம் ஓ ஓகே
அந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேமிலி டு ஃபேமிலி ரத்த தொப்புள் கொடி உயர்வு உறவு இன்னும் இருக்கிறது.
ஓகே.
அதனால தான் நான் சொல்றேன் ஜெய் ஸ்ரீராம் இன்னமும் சொல்றேன். நீ எந்த கேள்வி இன்னும் கேட்டாலும் அதான் வரும்.
ம்
இன்னும் கேட்டாதீங்க நீங்க.
சரி, இந்த இது சம்பந்தமா கேட்கல.
ஆஹ்
இப்ப அடுத்தாப்புல நான் இந்தியா கூட்டணிக்கு போயிடுறேன்.
ஆஹ் அதாவது
சார் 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 உட்காருங்க sir, please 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 sit. இங்க பாருங்க சார், ஒரே ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் இருங்க சார். அதாவது
அது செத்து போச்சு சீனிவாசன். திருப்பி திருப்பி அதையே கூப்பிட்டு இருக்கேன் கேள்வாங்க. அது மறைந்து விட்டது, மரணம் அடைந்து விட்டது, தர்ப்பணம் செய்து விட்டார்கள், தவசம் செய்து விட்டார்கள், அர்க்கியம் செய்து விட்டார்கள், எண்ணெய் தண்ணி இறைச்சி விட்டார்கள். இன்னும் என்ன ஏன் என்ன கோபப்பட வர்றீங்க சீனிவாசன்?
சார் இன்னும் அது கொஞ்சம் சர்வைவ் ஆயிட்டு இருக்கு சார்.
இல்லையேங்கிற நானு மூச்சு போயிடுச்சு சார், மூணு மூச்சு போயிடுச்சு சார். மூணு வருவாங்க முதல்ல நான் உங்களை கேட்கிறேன். நானு சரத்பவாருடைய கூட வந்த பிரபுல் பட்டேல் முதல்ல வந்தாரா? பட்னா முடிஞ்ச உடனே முடிஞ்சது இல்லையா?
முடிஞ்சது.
பீகார்ல இருந்து பட்னால இருந்து பெங்களூர் போனாங்க, பெங்களூர்ல இருந்து பாம்பே போனாங்க, பாம்பேல இருந்து டெல்லி வந்தாங்க.
ம் ம் ம்
இந்த வரைபடத்தில் எத்தனை பேர் வெளில போயிருக்கா, எத்தனை பேர் வந்திருக்கா சொல்லுங்க.
இப்ப மம்தா வெளியில போயாச்சு, ஆம் ஆத்மி பஞ்சாப்ல வெளியில போயிட்டாங்க, இப்போ நிதிஷ் வெளியில வந்து கொண்டிருக்காரு.
ஆஹ் ஆஹ் பின்ன ஒரு மூச்சு
ஆக்சுவலா இது இந்திய கூட்டணியுடைய அச்சாணியே நிதிஷ் தான், அவர் தான் தொடங்கி வச்சது. அவர் இப்போ வெளியில வரப்போகிறார். இந்த மாதிரி பல பேர் போயிட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பேர் இருக்காங்க சார்.
யாரு
சார் லாலு இருக்காரு, லாலு வந்து ஒரு அரசியல்வாதி கிடையாதா? ஏன் இவர் அப்புறம் ராகுல் காந்தி இருக்கிறார், மாபெரும் அரசியல்வாதி.
திருப்பி பேசாதீங்க, திருப்பி பேசினே போவோம்.
பேச பேச இதற்கும் ராமர் தான் காரணம் என்று நான் அடித்து கூறுவேன்.
ரைட். என்ன செய்ய?
இதற்கும் ராமன் தான் காரணம் என்று சொல்லுவேன். காரணம் என்ன என்றால் ராமருக்கு முன் ராமருக்கு பின்,
அதாவது பிராண பிரதிஷ்டைக்கு முன் பிராண பிரதிஷ்டைக்கு பின் அப்படின்னு சொல்றீங்க.
பிராண பிரதிஷ்டைக்கு பின் NDA ஒன்றாகிறது.
எஸ்.
NDA உடைய கூட்டு தலைவர்கள் சந்திரபாபு நாயுடு கதை அடிக்கிறார், டிக்கு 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 எனக்கு கம்மி, அவர் சொல்ற வெயிட் அப்படிங்கிறாங்க. இவர் நிதிஷ்குமார் கதை திறந்து போகிறார்.
ஆ
மம்தா பானர்ஜி ஜன்னலால கொஞ்சம் ஒரு எட்டி பார்க்கறாங்க. சோ இந்தி கூட்டணி என்பது மரணம் அடைந்து விட்டது ராமர் பிரதிஷ்டைக்கு பிறகு.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தி கூட்டணி இருந்தது ஆக்சுவலா நீங்க சொல்ற மாதிரி.
இல்லை இல்லை,
அதாவது அதாவது ஒரு சண்டை வச்சு, ஆனா பிராண பிரதிஷ்டைக்கு அப்புறம் விசிபிளாவே it's collapsing.
disintegrated, collapsed, collapsed, collapsed.
ஓ,
அதுதான் நான் சொல்றேன். அதனாலதான் ஏன் தெரியுமா?
அதான் நீங்க வந்து பாஸ்ட் டென்ஸ்ல பேசுறீங்க, நான் பிரசன்ட் டென்ஸ்ல சொல்லியிருக்கேன், பிரசன்ட் கண்டினியூஸ்ல சொல்லியிருக்கேன், இன்ஃபார்மோட பேசுறீங்க.
ஆமா, சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க. எப்படி இருந்தாலும் அது செத்து போச்சு. நான் சொன்னது ஏன் மூன்று தொலைக்காட்சிகளை நான் சொன்னேன்னா எப்படி அவங்க மூன்று நேற்றல்ல இன்றல்ல மூன்று
உங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அது வந்து கீழே. ஓகே சார், இப்போ அடுத்தாப்புல நம்ம தமிழ்நாட்டு குறிப்பா இந்த விஜயகாந்த், விஜயகாந்த் காரணமானதும் உடனே பிரதமர் மோடி கிட்டத்தட்ட எல்லா நாளேடுகளிலும் விஜயகாந்த் புகழ்ந்து போற்றி கட்டுரை எழுதினார். இவ்வளவு பெரிய பாப்புலர் மேன், பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்ல இருக்கக்கூடிய மோடி அவர் வந்து எந்த ஒரு புரோட்டோகாலும் பார்க்காம ஒரு மாநிலத்தை சேர்ந்த மாநில தலைவர்களில் ஒருவரான விஜயகாந்த் மரணத்தை தொடர்ந்து விஜயகாந்தை புகழ்ந்து எல்லா நாளேடுகளிலும் அவருடைய கட்டுரை வந்தது. இப்போ விஜயகாந்துக்கு பத்ம விருது வழங்கப்பட்டது. இப்ப இந்த அளவுக்கு எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் விஜயகாந்த் இந்த அளவுக்கு தேசிய அளவுல ரெக்கக்னைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தேமுதிக வந்து பிஜேபி தவிர்த்து வேற ஒரு ஆப்ஷனை நோக்கி கூட்டணிக்காக போக வாய்ப்பு உண்டா?
கிடையாது.
அப்புறம் ஒரு ஆப்ளிகேஷனை உருவாக்கி
ஆப்ளிகேஷனே கிடையாது.
ஆ
ஆப்ளிகேஷனே கிடையாது. நரேந்திர மோடி என்ற ஒரு அரசியல்வாதி பதிமூணு வருடங்கள் முதலமைச்சராகவும் பத்து வருடங்கள் பிரதமர் அமைச்சராகவும் இருந்தவர் அரசியலில் சதுரங்கத்தில் காயை எப்படி நகர்த்த வேண்டும், எங்க காயை நகர்த்தினா எங்க விழும் தெரியும். ரெண்டு உதாரணம். எப்பொழுதுமே கர்பூரி தாக்கூர் என்பவர் ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதற்கு முன்பாகவே நான் காங்கிரஸ் பிரைம் சீஃப் மினிஸ்டர் இருந்த பீகார்
ஓகே
ஓபிசி அதையும் தவிர விஜயகாந்த் விஜயகாந்திற்கு கொடுத்ததற்கும் பத்ம பூஷன் கொடுத்ததற்கும் பாரத ரத்னாவிற்கு கர்பூரி தாக்கூர் கொடுத்ததில் நான் நினைத்து பார்க்கிறேன்.
ம் ம்
ஒன்றாக பார்த்தீர்களே ஆனால் நரேந்திர மோடி காயை நகர்த்துவது தங்களுக்கு புரியும்.
ம் ஆ
சோ ஆக மொத்தம் அந்த அந்த காய் நகர்த்துவது என்பது மக சீரான ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பம்.
ம் ம்
அதை தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி நரேந்திர மோடி என்பவருக்கு நான் சில விஷயங்களை ஓப்பனா நீ சொல்லணும்னு நினைக்கிறேன்.
Yes yes please please yes
Let us speak the truth. ஏன் தெரியுமா? பொதுமக்களுக்கு இந்த விஷயம் போய் சேர வேண்டும்,
இல்ல உண்மைக்கு திரையிட வேண்டாம்.
உண்மைக்கு தெரிட வேண்டாம்.
எஸ்
பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு யோஜனை வந்தால் அதை தங்களுடைய டீம் கிட்ட சொல்லுவார்.
ம்
எட்டு இல்ல ஒன்பது பேர் அவர் டீம்ல இருக்காங்க சார். அதுதான் ரகசியம் சார்.
ம் ம்
அந்த ரகசியத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க சார். எக்ஸப்ட் கோலாகல சீனிவாசன் வீரர்களுக்கு தவிர, நேயர்களுக்கு தவிர இந்த விஷயம் போ போய் சேராது.
ம் ம்
அந்த எட்டு பேர்ல
ம்
இவர் சில பாயிண்ட் சொல்லுவார், இந்த மாதிரி எழுதணும், இந்த மாதிரி எழுதணும்.
ம்
அவர் நல்லா டிராஃப்ட் பண்ணி கொடுத்துருவார்.
ம்
இரவு பதினொன்றரை மணிக்கு நரேந்திர மோடி படித்து பார்த்தார்.
ம் ம் ம்
ஆங்கிலத்தில் எழுதியதும் இந்தியில் எழுதியதும் அதை தமிழாக்கம் செய்து அனைத்து பத்திரிகைகளும் வெளியிட்டார்கள் விஜயகாந்தை பற்றி.
ம் ம் ம்
அதே மாதிரி பாரத ரத்னா கொடுத்த மறுநாள் கர்பூரி தாக்கூரை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்.
ம்
அது பிரபல ஹிந்தி பத்திரிகையில் வெளிவந்தது. அன்றுதான் ஐம்பது ரூபாய் ஸ்டாம்பும் இருபது ரூபாய் ஸ்டாம்பும் வெளியிட்டார்கள் டெல்லியில்.
Yes yes
so ஆக மொத்தம் நரேந்திர மோடி எது செய்தாலும் கால்குலேஷன் இருக்கும், கட்டமைப்பு இருக்கும். அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு அன்பை பெற்ற மாபெரும் தலைவர் விஜயகாந்திற்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற ரீதியில் தான் அவர் செய்தார். அதை செய்த மறுநாள் நான் ஒரு சில விஷயத்தை சொல்லிட்டு ஓப்பனா விஜயகாந்தனுடைய துணைவியார் பிரேமலதாவிடம் அமித்ஷா பேசினார்.
yes please. ஆமா.
இந்த ரகசியத்தை நான் வெளியிடுகிறேன்.
ஓ ஓகே ஓகே ம் ம்
அன்று ஒரு பத்மா விருது வேண்டும் என்றால் ஒரு ஜாயின் செக்ரட்டரி தான் போட்டு பேசுவாங்க அந்த ரெசிபியன்ட் கிட்ட.
ம் எஸ் ஆ ஆ
சார் உங்களுக்கு அதுக்கு முன்னாடி போலீஸ் வெரிஃபிகேஷன் இருக்கும், I B, income tax, C V C அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் போடுவாங்க.
ம்
விஜயகாந்த் பண்ணது அமித்ஷாவே நரேந்திர மோடியை ஸ்பீச் சேர்த்தார்.
இந்த okay okay
ஒரு அப்ளிகேஷன் கிடையாது, prime minister ப்ரெரோகேட்டிவ்.
ம் ம்
ஆனால் மரியாதை நிமித்தமாக பிரதமருடைய ஆணையின் பெயரில் அமித்ஷா அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் பிரேமலதாவுடன் பேசி, மேடம் ஜி நமஸ்கார், ஆப்போ பதாய் பதாய், கிரீட்டிங்ஸ் டு you அப்படிலாம் சொல்லிட்டு ஆங்கிலத்தில் பேசியதை அம்மையார் பிரேமலதாவும் நன்றி தெரிவித்தார்கள்.
ம் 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 ம்
அதுக்கு அரை மணி நேரம் கழித்து ரிலீஸ் பண்ணாங்க நேமி.
அப்படி பேசுறப்ப கூட்டணி பற்றி ஏதாவது பேசுறாங்களா, இல்லாட்டி இதை மட்டும் கன்வே பண்ணாங்களா? ஏதாவது தெரியுமா கூடுதல் தகவல்?
பின்னாடி இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, பிஹைண்ட் the scenes பண்றாங்க.
சோ அப்படின்னா பிரேமலதா NDA நெட்டுக்குள்ள வருவதற்கு நிறைய வாய்ப்பு வந்தாச்சுன்னு சொல்லி.
வந்தாச்சு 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 அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும்.
சோ இதுக்கு மத்தியில இந்த வெள்ளிக்கிழமை திருச்சி மாவட்டத்துல விடுதலை சிறுத்தைகள் வெல்லும் ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு கருத்துல ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று பேசினார். அதுல ஒரு இடத்துல அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, இந்தி கூட்டணி ஒற்றுமையாக இருந்தால் பிஜேபியை வீழ்த்திவிடும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அவர் சொன்னது, இந்தி கூட்டணி ஒற்றுமையாக இருந்தால் பிஜேபியை வீழ்த்திவிடும், அது ஒண்ணும் முடியாததல்ல அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார்?
அவன் தெரியுது வெற்றி இல்லை, அது உடனே தெரியுது இல்லை,
ஒற்றுமையாக இல்லை அப்படின்னு அப்படின்னா இப்போ இல்ல இப்ப இப்படி சொல்லியிருக்கிறது
அது எப்படி சார்? ஒன்னே ஒண்ணு, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம். ஏன் சார் நாலு டைத்து மீட்டிங் போனாரு, பாட்னாக்கு போனாரு, பெங்களூருக்கு போனாரு, மும்பைக்கு போனாரு, டெல்லிக்கு வந்தாரு. இந்த நாலுத்தையும் மு க ஸ்டாலின் வந்து ஏன் பத்திரிகை நிருபர்களை சந்திக்கவில்லை? அந்தந்த ஊர்ல பத்திரிகையாளர் மாநாட்டை கூட கலந்து கொள்ளவில்லை.
ம் ம் ம்
ஒரு விஷயம் சனாதனத்தை பற்றி தன் மகன் பேசியதை பற்றி வெற்றி கொண்டா ஏதாவது ஒரு பேசிட்டு எனவேச மாட்டிக்கூடாதுன்னு ஒன்று. ரெண்டாவது, நிதிஷ்குமார் என்ன சொன்னார்? டி ஆர் பாலு கிட்ட ஹிந்தி கத்துக்கோ சொன்னாரா இல்லையா?
இங்க கத்துக்கோங்க.
ஆஹ் அதெல்லாம் இப்ப நினைச்சு பார்க்க முடியும். அந்த எண்ண அலைகள் தான் மு க ஸ்டாலின் மனதில் ஓடி இருக்க முடியும். காரணம் என்ன என்று கேட்டால் அவருக்கு எதிர்வினைகள் தான் ஓட்டத்தில் இருக்கிறது.
இந்த இடத்துல
பத்து எம்பிக்கு சீட் கிடையாது, அமைச்சருக்கு பதவி போயிடும், எனக்கு தூக்கமே வந்து கிடையாது.
ம் ம்
இதெல்லாம் ஒரு தலைவன் சொல்லக்கூடிய பேச்சு அல்ல சார்.
ம்
அவருடைய தகப்பனார் பெரியவர் கருணாநிதி ஐயாவிடம் நான் நெருங்கி நெருங்கி பழகி இருக்கிறேன்.
ம்
ஒரு லீடர், பேட்டில் கேப்டன், ஜெனரல் சண்டை போடுறான்னா எதிர்த்து பேசுவேன்.
இல்லைங்க, ஒருவேளை நாளைக்கு எப்படியும் பிஜேபி ஜெயிக்கத்தான் போகிறது, இந்தி கூட்டணி தோற்கத்தான் போகிறது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை இப்பவே கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாநாட்டில் ஒற்றுமையாக இருந்தால் ஜெயிக்கலாம் அப்படின்னா நாளைக்கு தோத்ததுக்கு அப்புறம் நாங்க ஒற்றுமையா இல்லை அதனால போச்சு, இந்தி கூட்டணி ஒற்றுமையா இல்லை அதனால நாங்க தோத்துட்டோம்னு சொல்றதுக்கான காரணத்தை இப்போ ஸ்டாலின் உருவாக்க தொடங்கி.
அவர் ஒரு ஒரு அலிபி, ஒரு பொய் காரணத்தை தயாரிக்கிறார்கள். அதையும் தவிர எந்த எண்ண அலைகளுடன் மு க ஸ்டாலின் பேசினாரோ அதே எண்ண அலைகளுடன் தான் அகிலேஷ் யாதவ் பேசியிருக்கிறார். தங்களுக்கு நினைவிருக்கும், நேற்று முன்தினம் லக்னோவில் பேசிய பொழுது அகிலேஷ் யாதவ் சொன்னார், எங்களுக்கு தோற்று தோல்வியை கொடுத்தது இந்தி கூட்டணி ஒற்றுமையாக இல்லாது இருந்தது காங்கிரசினுடைய பிக் பிரதர் ஆட்டிடியூட், படே பாய் கா தராக அப்படின்னு, படே பாய்ல பிக் பிரதர்.
ஆனா இப்போ இன்னைக்கு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கேள்விப்பட்டேன், காங்கிரசுக்கு யூபியில பதினோரு சீட்டை விட்டு கொடுக்கறதுக்கு அகிலேஷ் யாதவ் தயாராகிவிட்டார் அப்படின்னு.
அதே அகிலேஷ் யாதவ் சொல்லிட்டு பதினோரு கேண்டிடேட் இருக்கான்னு கேட்டிருக்காரு. சிரிக்கிறீங்க சீனிவாசன், நான் சீரியஸா சொல்றேன், நீங்க சிரிச்சு சிரிச்சு பண்றீங்களே சார்.
சார், நீங்க சீரியஸா பேசுறதே சிரிப்பா இருக்கிற மாதிரி பேசுறீங்க சார்.
ஆமா, பதினோரு சீட் ஆளே இல்லை சார்.
ஓகே
தமிழ்நாட்டுல பதினாறு பேர் கேட்கிறாங்களே சார், இந்த பத்து பேருக்கு முக்கிறது நடந்தது. அதுக்கு மேல என்ன பண்ணுவாங்க? பதினாறு பேருக்கு ஆளே கிடையாது.
சார், இப்போ
திமுக இருந்து எழுபது வாங்கி நிற்க ஒரு
ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளிக்கு வந்திருக்கீங்க சார். இது நிறைவான கேள்வி. தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு இந்த தடவை எவ்வளவு சீட்டை டிஎம்கே ஒதுக்கும்? பட்ட நாமமா
கேமரா முன்னாடி இல்ல இல்ல மூணு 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 கேமராக்கு முன்னாடி காமிக்கிறேன். மூணு மேக்சிமம் பட்டநாம ஏற்கனவே போயிடுச்சு ஆல் இந்தியா லெவல்ல. ஸ்டேட் லெவல்ல மூணு சீட், மூணு சீட்டு மேல பேச அவளுக்கு இப்ப ஓப்பனாவே சொல்றேன், ஓப்பனாவே சொல்றேன், ஜோதிமணிக்கு கிடைக்காது, கிடைக்காது.
சார்? ஒரே ஒரு நிமிஷம் கிடைக்காது சரி சொல்லுங்க,
மாணிக் தாக்கூர் கிடைக்காது.
யார் யாரெல்லாம் ராகுல் க்ளோஸா அவங்களுக்கு தான் கிடைக்காது.
ஆமா, கட் பண்ணிட்டார். ராகுல் பிரைம் மினிஸ்டர் டூ தௌசண்ட் நைன்டீன்ல சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போல மல்லிகார்ஜுன் கார்கே தான் பிரதமர் மு க ஸ்டாலின் சொல்ல முடியுமா சார்? மேகதாது எங்க போகும் சார்? காவேரி வாட்டர் எங்க போகும் சார்?
அது ஓகே
ஒரு கர்நாடகாக்காரனை ஒரு தமிழ்காரன் முழு பிரதமராக முன்மொழிவானா சார் எப்பான்னு? சோ ஆக மொத்தம் இந்த
சார், நீங்க நீங்க சொன்ன மாதிரி மூணே மூணு சீட்டா காங்கிரஸுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிறப்போ காங்கிரஸ் அதை பெற்றுக்கொள்ளுமா? அதுக்கு ஒரு தன்மானம் இருக்கும் சார். வெறும் ரெண்டு பர்சன்ட் இருக்கக்கூடிய காங்கிரஸ் யூபியில வெறும் ரெண்டு பர்சன்ட் லாஸ்ட் சட்டப்பேரவை தேர்தல். அதே போல அவங்க ரெண்டு சீட் தான் ஜெயிச்சாங்க. அங்கேயே அகிலேஷ் யாதவ் பதினோரு சீட்டு வரைக்கும்.
முன்னூத்தி எழுபத்தி மூணு சீட்ல டெபாசிட் போட்டு அதை சொல்லுங்க சீனிவாசன்.
சரி சார், ரைட். அப்படியெல்லாம் இருந்துமே அகிலேஷ் யாதவ் பதினோரு சீட்டு கொடுக்குறேங்கிறப்போ இங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் தனிச்சு போட்டிட்டப்போ ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் அது ஓட் ஷேர் இருந்தது.
ஆ
ஆனா அதுக்கு மூணு சீட்டு நாலு சீட்டு தான் கொடுப்பாங்க, இறக்கமே இல்லாம சொல்லுங்க சார்.
அப்படி கிடையாது. அதற்கு பின்னணி உண்டு சீனிவாசன். அந்த பின்னணி காரணம் என்ன என்று கேட்டால், மம்தா பானர்ஜிக்கு இருக்கக்கூடிய எம்பிக்களை விட தமிழகத்தில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் முப்பத்தி நாலு சீட் வென்று வேண்டும் என்று என்று நினைக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காங்கிரஸ் கொடுத்தா அவங்க எல்லாம், அதனால கம்யூனிஸ்டுக்கும் குறைக்க போகிறார்.
ஆ
இரண்டு இரண்டு கிடையாது, ஒண்ணு ஒண்ணுதான்.
ஓகே.
சோ சப்போஸ்
பாவம் கம்யூனிஸ்ட் ஏற்கனவே இருக்கிறத ரெண்டு ஒண்ணு தானே, இதுக்கும் கீழே ரொம்ப குறைச்சிட்டாங்கன்னா ஜீரோ போயிடும்.
ஆல் இந்தியா லெவல்ல என்ன இருக்குங்க
சரி, ஓகே,
சார்? ஒன்னே ஒண்ணு, அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழு இடங்களை பெற்ற வெஸ்ட் பெங்கால், திரிபுரா அந்த மாதிரி இடத்துல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி அறுபத்தி ஆறு இருந்து சார் ஒரு காலத்துல.
ரொம்ப பிரமாதமா இருந்து போன தடவை வந்து சார் போன தடவை
சோம்நாத் சாட்டர்ஜி, சோம்நாத் சாட்டர்ஜி, இந்திரஜித் குப்தா, குருதாஸ் தாஸ் குப்தா, கீதா பிரீத்தி தனதிவே, கீதா முகர்ஜி, உன்னை எத்தனை பேர் சொல்லணும்?
ம் பிடி ரணதிவே, ம் கீதா சோம்நாத் சாட்டர்ஜி எவ்வளவு பெரிய ஸ்டால்வார்ட்ஸ் இருக்கிற இடம்.
சோம்நாத் சாட்டர்ஜி எத்தனை பேர் சொல்லணும்?
ஆனா இன்னைக்கு போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் கம்யூனிஸ்ட் டோட்டலாவே அஞ்சு சீட் தானே சார்.
ஆமா,
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மூணு, அந்த மூணுல ரெண்டு தமிழ்நாடு, ஒன்னே ஒண்ணு கேரளா.
கேரளா கேரளா. சோ அந்த பின்னணியில் பார்த்தா கம்யூனிஸ்ட் குறைச்சிடாரு.
ரொம்ப
மு க ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய
அப்படின்னா மேக்சிமம் டிஎம்கேயா இருக்க போறாங்க.
அகில இந்திய அளவில் திமுக முப்பத்தி மூணு சீட்டை பெற்றதாக ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டும் என்ற நிலையைத்தான் காங்கிரசுக்கு மூணிலிருந்து ஆரம்பித்து நான்கு போவார்கள் என்று டெல்லியில் பேசிக் கொள்வதை நான் கெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தேன். தவறாக எண்ணாதீர்கள். எனக்கு காங்கிரஸ் மேல விரோதமே கிடையாது. காங்கிரஸ் இருந்தால்தான் மோடி வர முடியாது. காங்கிரஸ் இல்லைன்னா மோடி வந்துட்டே இருப்பார். ஒரு ராகுல் காந்தி இருக்கிறதுனால தான் மோடி வந்துட்டே இருக்காரு. ராகுல் காந்தி இல்லைன்னா மோடி வர முடியாது.
சார் அப்படின்னா உங்களுடைய பார்வையில பிஜேபி ஸ்டார் கேப்டன் ராகுல் காந்தி தான்.
ஆமா ஆமா, ராகுல் காந்தி எவ்வளவு நாள் இருந்தாரோ அவ்வளவு நாள் நரேந்திர மோடி வெற்றி பெற்றுக்கொண்டே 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 இருப்பார்.
ராஜகோபாலன் சென்னைக்கு வந்தது ஒரே போடா அட்டி பின்னி எடுத்திருக்கீங்க. மிக்க நன்றி ராஜகோபாலன்.
நமஸ்காரம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.